விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திரு தோல் thirumavalavan அவர்கள். அவங்களால இன்னைக்கு வர முடியாம போச்சு.
இதை விட வேற என்னென்ன வேணும்? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கோசம் அவர் வந்து பேசுறதுல எந்த ஒரு கருத்து வேறுபாடு இல்லாமல் கரெக்டாக பேசியிருக்காரு.
மக்களை வந்து பிரிவினை பண்றாங்க. இது மக்கள் இங்க யாருமே ஜாதியை கொண்டாடல. சிவனை மட்டும் தான் கும்பிடுறவங்க தான் மனுஷன். என்னைய பொறுத்தளவு இங்க எத்தனையோ கடவுள் இருக்கு. 1.75 லட்சம் மக்களை இலங்கையில கொண்ட புத்த மதத்தை தூக்கி பிடிக்கிறாங்க இவங்க.
திருமா வந்து யாருக்கும் பயந்தவரும் கிடையாது, எதுக்காகவும் கிடையாது. அவர் நினைச்ச எதை வேணாலும் துணிஞ்சு செய்வார்.
இது நல்லது இல்லைங்க. தளபதிக்கோசம் அவர் கண்டிப்பாக வந்திருக்கலாம். அவரை வர விடாம கூட்டணியாச்சு அவர் இது பண்ணிட்டாங்க.
அது இந்திய ஒன்றிய அரசிடம் நான் முன்வைக்கிறேன்.
அது வெளிப்படையாக சொல்ல வேணாம், நான் குஜராத்லேருந்து வந்தேன், பார்க்கறதுக்காக தான் நான் கேட்டேன். ஓப்பனாக தான் எல்லாருக்கும், அதெல்லாம் ஒன்றும் பெரிய ஃபார்மாலிட்டிஸ்லாம் இல்லை எல்லாருக்குமே அப்படின்னு சொன்னாங்க. எல்லாருமே அமர்ற அளவுக்கு இதை விட பெரிய இடம் கூட பார்த்துருக்கலாம். ஆர்கனைஸாக பண்ணியிருந்தா எல்லாரும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதில் கொஞ்சம் சின்ன வருத்தங்கள்லாம் இருக்குது.
வணக்கம், உங்க பேர்?
சண்முகம் ப்ரோ.
ஓகே, விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு ambedkar புத்தக வெளியீட்டு விழாக்கு வந்து வரதா இருக்கு. அது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப சந்தோஷம் ப்ரோ. அவர் மாதிரி ஒரு நல்ல தலைவர் வரது நம்ம நாட்டுக்கு நல்லது தான்.
ரியலாக மகிழ்ச்சியான விஷயம் தான். ஏன்னா ambedkar அவர் கையில் எடுத்தது ரொம்ப எல்லாரும் ஏற்றுக்கணும், மகிழ்ச்சியான விஷயம்தான். அதை வரவேற்கிறோம்.
இன்னைக்கு வந்து டிசம்பர் 6 புரட்சியாளர் ambedkar அவருடைய நினைவு நாள், 68வது நினைவு நாள். அந்த நாளின் அடிப்படையில் ஒரு நல்ல ஒரு அரசியல் வெளிச்சத்தை தெளிவுபடுத்துகிறது. விஜயோட அந்த எல்லாருக்குமான தலைவர் புரட்சியாளர் ambedkar என்பது அனைவருக்குமான தலைவர் தான். அதை வெளிச்சம் போட்டு காட்டுகிற ஒரு நிகழ்ச்சியாக நான் பார்க்குறேன்.
விஜய் அவர்களுடைய அரசியல் என்பது வரவேற்க வேண்டியது. அது அனைத்து மக்களுக்கான அரசியலாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை.
இதை விட வேற என்னென்ன வேணும்? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கோசம் அவர் வந்து பேசுறதுல எந்த ஒரு கருத்து வேறுபாடு இல்லாமல் கரெக்டாக பேசியிருக்காரு.
ஓகே, இப்போ வந்து ambedkar அவர்கள்
ஏன்னா எல்லா இடத்துலையும் பாதிக்கப்படுறது தலித். அவங்க தான் இந்த எல்லா இடத்துலையும் வர முடியாத அளவுக்கு முடக்குறாங்க. அவங்களுக்கோசம் குரல் கொடுக்க தளபதி வந்திருக்காரு. எல்லாருக்கும் எல்லாருமே வேணும், பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும்.
அவரோட செயல்பாடு வந்து எல்லாருக்கான மக்கள் என்ற ஒரு இதை வந்து எடுத்துக்காட்டி திருப்பி தீண்டாமை எப்படி வந்து நம் நாட்டில் இன்னுமே தலை தூக்கி இருக்குதோ அதை ஒழிக்கிறதுக்கு பல தலைவர் வராங்க. பட் அதோட எக்ஸிகியூஷன் இன்னும் சரியில்லை. அது வந்து எங்கள் தலைவர் வந்து கடுமையான முயற்சிகள் ஈடுபட்டு தீண்டாமை என்ற ஒரு பாவத்தை அவர் முழுமையாக தவிர்ப்பார் என்று நம்புகிறோம்.
கண்டிப்பா பெரிய விஷயம். அவர் வந்துட்டு எவ்வளோ பெரிய ஆக்டரு, என்ன சொல்றது, வேர்ல்டு லெவல்ல அவர் பெரிய ஆக்டர், எவ்வளோ பிஸியான பர்சன் கூட உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அப்படி இருக்கும் போது அவர் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் எல்லாம் வந்துட்டு அட்டன் பண்ணி பண்றாரு அப்படின்னா அவருக்கு அது இருக்கிற நாட்டுப்பற்று தான் விஷயமே. அதனால அவர் வந்துட்டு எல்லாத்துலயுமே கலந்துட்டு பண்றாரு.
தளபதியை வந்து தவறான வழியில கொண்டு போறாங்க.
என்ன கொண்டு போறாங்க?
ஏங்க, மக்களுக்கான அரசியலை செய்யாம வந்து மத பிரச்சாரம் பண்ற மாதிரி புத்தகம் நூல் வெளியீட்டு விழா கிடையாது. மக்களை வந்து பிரிவினை பண்றாங்க. இது மக்கள் இங்க யாரையுமே ஜாதியை கொண்டாடல. இங்க சிவன் மட்டும் தான், சிவனை மட்டும் தான் கும்பிடுறவங்க தான் மனுஷன் என்னைய பொறுத்தளவு. இங்க எத்தனையோ கடவுள் இருக்கு. 1.75 லட்சம் மக்களை இலங்கையில கொண்ட புத்த மதம் இங்க தூக்கி பிடிக்கிறாங்க இவங்க.
ஓகே, இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் இங்க வர்றதுனால thirumavalavan வந்து பாத்தீங்கன்னா இங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கி நின்னுட்டாரு. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு மாதிரி அவாய்ட் பண்ண மாதிரி இருக்கு அரசியல்ல. இது எப்படி இருக்கு ஆக்சுவலா?
ப்ரோ? அவங்க மைண்ட் தாட் நம்மளுக்கு தெரியாதுல்ல. ஏன்னா சில பேருக்கு வந்து வரணும்னு தோணும், சில பேருக்கு வர வேணாம்னு தோணும். அவங்களோட கட்சி சார்பு கலந்து பேசி எல்லாம் முடிவு எடுத்திருப்பாங்க அந்த நேரத்தில் அவங்க. அப்படி இருக்கும்போது அவர் வேணாம்னு சொல்லும்போது நம்ம எதுவும் பண்ண முடியாது. நம்ம கேட்க தான் முடியும் அவங்க கிட்ட போயிட்டு.
புறக்கணிச்சுதான் நினச்சிக்க வேணாம். இந்த நேரத்தில் கொஞ்சம் அரசியல் பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்றதால அவர் கொஞ்சம் இதுன்னு இருக்காரு. இருந்தாலும் அங்கே தான் ஐயா வந்துட்டார். சந்துரு அவர் வந்த பிறகு இதில் என்ன இருக்குது, ambedkar முழுசும் ஏற்றுக்கக்கூடிய தலைவர் சந்துரு ஐயா நீதிபதி வந்திருக்காங்க. அதனால மனப்பூர்வமாக ஏற்றுக்கணும். திரும்ப அவரும் கொஞ்சம் ஒதுங்கி இருக்க, கொஞ்சம் அமைதியாக இருக்கிறாரு. பட் அவரும் இதில் 100% ஏன்னா ambedkar கொள்கையில் வந்தவங்க தானே, அவரும் ஏற்றுக்கிட்டவர் தான். இது அரசியலில் மாற்ற வேணாம், எதுவும் மாற்றி பேசிடுவாங்க சில காரணங்களுக்காக அவர் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த நிகழ்ச்சியில் வந்து ஓராண்டுக்கு முன்னாடியே தலைவர்கிட்ட திருமா அவர்களிடம் கேட்டாங்க, ஒப்புதல் கொடுத்துருக்காரு. ஆனால் இப்போ வந்து இன்றைய தேதியில் வந்து அரியலூர் மாவட்டத்தில் அவர் சொந்த தொகுதி சிதம்பரம் தொகுதி, அந்த தொகுதியில் வந்து அரசு விழாக்கள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது தற்பொழுது. அதன் அடிப்படை காரணமாக மக்கள் முக்கியம். இன்று வந்து டிசம்பர் 6 அங்கே ஜெயங்கொண்டத்தில் வந்து புரட்சியாளர் ambedkar உக்கு வந்து மாலை வீர வணக்கம் செலுத்திவிட்டு அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதை முக்கியமாக முன்வைத்து ஒப்புதலோடு இதை தவிர்த்திருக்கார். வருத்தத்தை தெரிவித்திருக்கார், அவருடைய வருத்தத்தையும் தெரிவித்திருக்கார்.
ஆமாம், அவங்களும் வந்து அந்த சமுதாயத்தில் வந்து அவர் ஒரு பெருந்தலைவர். அவர் ஏற்கனவே அவங்கள தான் முன்னுரிமை பண்ணுவாங்க. அது அவர் தலைவர்னாலே அவர் தான் முன்னிலை வச்சு பண்ணுவாங்க.
ஆமா ஆமா,
இப்போ அவங்க ஜெனரேஷன் வந்து கொஞ்சம் விட்டு கொடுக்குறாங்க முடிஞ்சது. அப்போ சீமான் அண்ணன் கூட ஒரு பேட்டியில் சொன்னார், நாங்கள்லாம் வந்து விட்டு கொடுக்குறோம், அவர் இளைய தலைமுறை வரட்டும், இளைய சமுதாயத்துக்கு அவர் மூலமாக சில கருத்துக்கள் போய் சேரட்டும்னு நினைக்கிறாங்க. அதனால் அவங்க அதை பற்றி ஒன்றும் பெருசாக ஒன்றும் தப்பாக சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவரும் ஒரு தலைவர் ஆகிட்டார், அதனால் மக்களுக்கு அதை பற்றி பெருசாக கருத்து வேறுபாடு இருக்காது. அவர் சமுதாயத்தில் ஒரு அரசியல் வந்ததுனால அவர் ஒரு தலைவர் மாதிரி இளைய சமுதாயத்துக்கு அவர் மூலமாக அவர் ambedkar எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவர் இளைய சமுதாயத்துக்கு ஒரு தளபதியாக இருக்கிறனால மக்கள் சந்தோஷமாக அதை பற்றி ஒன்றும் தப்பு கிடையாது.
அந்த விஷயம்.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. அவர் வரக்கூடாதுன்னுலாம் இல்லை, அவர் வரணும். அவர் வந்து தான் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு அவர் வந்திருக்கணும். எல்லாரோட இது அதான். அவர் எதனால் வரலன்னா அவரோட கூட்டணி, அது எதோ சொல்ல வேண்டியதில்லை, அது உங்களுக்கே தெரியும்.
ஓகே,
அதுக்காண்டி தான் அவரை வர விடாமல் பண்ணிட்டாங்க.
ஏன்னா வந்து ambedkar அவர்களுடைய கொள்கையை வந்து முன்னிறுத்திய ஒரு கட்சி தான் விசிகான்னு சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை அவர் தவறு விடுறது வந்து எந்த அளவுக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
இது நல்லது இல்லைங்க.
உண்மையே பார்த்தா இது நல்ல இல்லை. ஏன்னா அவரு தான் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியில் வரணும். தளபதிக்கோசம் அவர் கண்டிப்பாக வந்திருக்கலாம். அவரை வர விடாமல் கூட்டணியாச்சு அவர் இது பண்ணிட்டாங்க.
ஓகே.
ஆக்சுவலா அவர் வராதுக்கு ரீசன் நிறைய இருக்கலாம்.
ஓகே.
பாலிடிக்ல நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்கும்.
ஓகே.
அதனால அவர் சொல்ல முடியாது. அவர் வராதுக்கு ரீசன் வந்துட்டு அதான் தான் இருக்கணும்னு என்னோட மனசுக்கு. ஏன்னா அவருக்கான ஃபுல்லா வந்துட்டு திங்கிங் ஃபுல்லா இங்க தான் இருக்கும். ஓகேங்களா? எங்க நம்ம நல்லது பண்றோமோ அங்கதான் நம்மளுக்கு மனசு போகும். நம்ம 10 பேர் கூட இருந்தாலும் யார் நல்லது பண்றாங்களோ அவங்கள தான் நம்ம நினைக்க தோணும்.
ஆமா. ஆமா.
அப்படி இருக்கும்போது கண்டிப்பா மனசு ஃபுல்லா இங்க தான் இருக்கும் அவங்க.
இதுக்கப்புறம் தமிழக அரசியலில் வந்து ஒரு புதுவிதமாக இருக்கும். சில எல்லாம் ஒரு கோட்பாட்டோட தான் அரசியல் பண்ணியிருக்காங்க இதுக்கு முன்னாடி. இதுக்கப்புறம் யங்ஸ்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி, மக்களுக்கு இப்போது இந்த இந்த வருஷனுக்கு ஏற்ற மாதிரி பாலிடிக்ஸ் நடக்க போகுது. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்க, இப்போது கூட்டணி கட்சிகள்லாம் நிறைய விஷயங்கள் சேரும்போது நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ஏற்ற மாதிரி மாறி வச்சுக்கோங்க. இப்போ thirumavalavan சார் வந்து இன்னைக்கு வர முடியல, இவ்வளோ பொலிட்டிக்கல் ப்ரெஷர்னால தான் அவரால் வர முடியல.
ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா விசிக கட்சியை வந்து ambedkarஉடைய கொள்கையை முன்னிலைத்திய ஒரு கட்சின்னு சொல்லலாம்.
ஒரு கட்சி அதில் அப்படி இருக்கும்போது அவராலே வந்து இதில் கலந்துக்க முடியலன்னும் போது எவ்வளோ பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருக்கும். ஸோ இப்போ இங்கே வந்து என்னென்னா அவங்களுக்கு வந்து அவங்கவுங்க செல்ஃபிஷாக அவங்களுக்கு ஒரு தேவைன்றதை யூஸ் பண்ண போகிறாங்க, யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது நாளடைவில் 26 எலெக்ஷனுக்கு அப்போ முன்னாடி ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் ஆகும். அந்த நேரத்தில் வந்து இது தெரிய வரும், மக்களுக்கே தெரிய வரும். இது இவருக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்கும் ஒரு ஒரு செக்டாரில் பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருக்குது. ஃபியூச்சரில் ஒன்று ஒன்றா ஒருத்தர் இப்போ நாட்டு இப்போ ஒரு அர்ஜுன் சார் பேசின அப்புறம் ஒரு நாட்டு பிரித்து விட்டாரு. இன்னொருத்தரா ஒருத்தரா பிரிக்கும் போது ஒரு மாறும் சார், நிறைய விஷயம் மாறப்போகுது சார்.
நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ambedkar வந்து எங்களுக்கான தலைவர்ன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த விதத்துல வந்து விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ முன்னுதாரணமா வந்து நின்றுருக்காரு. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க?
நல்லா பார்க்கலாம் ப்ரோ. ஆனால் மற்ற தலைவரை மாதிரி இவரையும் கொஞ்சம் நல்லா செஞ்சால் நல்லாயிருக்கும். மற்ற தலைவர்னா சின்ன அவங்க இதை பற்றி மட்டுமே யோசிக்கிறாங்க. இவர் மக்களை பற்றி யோசிக்கிறனால இப்போ அந்த நிவாரணப் பொருள், மழையும் பாதிக்கப்பட்டவங்க, செத்தவங்களுக்கு எல்லாருக்குமே அவர் கஷ்டப்பட்டு எல்லாம் ஹெல்ப் பண்ணுறாரு அவர். அப்படி இருக்கும்போது இவர் ambedkar வழியில் வரது எங்களுக்கு நல்லது தான். ஆனால் ambedkar எல்லாரும் பொது தான், இவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து யாருமே கிடையாது அவங்களுக்கு.
வந்து thirumavalavan வந்து அந்த விசிகா கட்சியை வந்து பாத்தீங்கன்னா திமுகவோட பிடியில இருக்கு. அதனால வந்து அவங்க கிட்ட அவங்க சொன்னாதான் இவங்க வருவாங்கன்ற மாதிரி ஒரு பேச்சும் இருக்கு. ஆக்சுவலா
திருமா வந்து யாருக்கும் பயந்தவரும் கிடையாது, எதுக்காகவும் கிடையாது. அவர் நினைச்ச எதை வேணாலும் துணிஞ்சு செய்வார். சில கூட்டணிக்காக அலையன்ஸ்ன்றதுக்காக தான் அவர் இருக்கிறாரு. அதெல்லாம் திமுக இல்லை. அவர் கலைஞர் இருக்கும்போதே அவர் அதிமுக கூட கூட்டணிக்கு போனவர். அவரெல்லாம் அது சாதாரணமாக எடை போட முடியாது. Is powerful person. But சில அரசியல் நாகரிகங்களுக்காக கூட்டணி அலையன்ஸுக்காக அவர் அப்படி கொஞ்சம் அமைதியாக இருக்கலாம். வேற எதுவும் இருக்க வாய்ப்புகள் இல்லை.
ஓகே, இப்போ இங்க உள்ள அலோவ் பண்ணிட்டாங்களா? ஆக்சுவலா வந்து எப்படி அரேஞ்ச் பண்ணிருக்காங்க இதை பாத்தீங்கன்னா?
இல்லை, அதில் நிறைய குழப்பங்கள் இருக்குது. உள்ள அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதுல எல்லாம் அது சரியான ஆர்கனைஸ் பண்ணலை, அது நல்லாவே தெரியுது. இங்கே நான் ஆக்சுவலி அது வெளிப்படையாக சொல்ல வேணாம், நான் குஜராத்லேருந்து வந்தேன். பார்க்கறதுக்காக தான் நான் கேட்டேன். ஓப்பனாக தான் எல்லாருக்கும் அதெல்லாம் ஒன்றும் பெரிய ஃபார்மாலிட்டிஸ்லாம் இல்லை, எல்லாருக்குமே அப்படின்னு சொன்னாங்க. நான் விஜய் அவருக்கு ஃபேன், அவர் பட் வாய்ப்பு இல்லை, எங்களையே வந்து இதுன்ட்டார். அது கொஞ்சம் ஆர்கனைஸாக பண்ணியிருக்கலாம். எல்லாருமே அமர்ற அளவுக்கு இதை விட பெரிய இடம் கூட பார்த்துருக்கலாம். ஆர்கனைஸாக பண்ணியிருந்தா எல்லாரும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதில் கொஞ்சம் சின்ன வருத்தங்கள்லாம் இருக்குது.
தமிழக வெற்றி கழகம் என்பது தளபதி விஜய் அவர்களால் இந்தியா முழுவதும் தமிழகம் முழுவதும் ஒரு அறிமுகப்பட்ட ஒரு கட்சி. முதல் மாநாடு முடிந்தவுடன் அடுத்த அடி புரட்சியாளர் ambedkar நினைவு நாள் 68வது நினைவு நாள் இன்று. இந்த புனிதமான நாளில் எல்லோருக்குமான தலைவர் புரட்சியாளர் ambedkar என்ற தலைப்பில் அண்ணன் Aadhav Arjun அவர்கள் எழுதிய புத்தகத்தை அவர் வெளியிடுகிறார் என்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. இருந்தாலும் கூட பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் என்ற அண்ணன் அவர்களின் கொள்கை முழக்கங்கள் எதிராக இருக்கிறது, முரணாக இருக்கிறது.
எந்த விதத்துல சொல்றீங்க?
அதாவது இது வந்து பொதுவெளியில டிசம்பர் 6 அப்படின்னு தமிழகம் முழுவதும் அனைத்து தோழர்களுக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வெளிப்படையாக அறிவிக்கப்பட்ட ஒன்று. அப்படி இருக்கும் பொழுது இந்த விழாவை ஒருங்கிணைக்கும் குழுவானது கவனமாக கையாண்டிருக்க வேண்டும். முதல் முறை தவறுதான், ஆனால் கவனமாக கையாண்டிருக்க வேண்டும். அனைவரும் வருவார்கள், எல்லா மாவட்டங்களிலும் வருவார்கள், வெளி மாநிலங்களிலும் இருந்து வருவார்கள். ஆனால் அவர்கள் வரும் வகையில் அனைவருக்கும் அனுமதி அளித்திருக்க வேண்டும். கூடுதல் கவனம் செலுத்தி அனைவரையும் அனுமதித்திருக்க வேண்டும். ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை, எல்லாமே எதிராக இருக்கு.
ambedkar அவர்களுடைய அந்த புத்தக வெளியீட்டு விழாக்கு வந்து வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு?
இந்த புத்தக வெளியீட்டு விழா என்பது வரவேற்க வேண்டியது.
ஓகே.
இது அனைத்து மக்களுக்கான தலைவர் என்ற அனைவருக்குமான தலைவர் என்பது அவர் அனைவருக்குமான தலைவர் தான். ஆனால் இந்தியாவில் அவர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டும் தலைவர் என்ற போர்வையில் இதுவரை யாரும் தொடாத ஒரு சொல்லாடலை பயன்படுத்தி இந்த விழா எடுத்திருக்கிறார்கள். ambedkar அனைவருக்குமான தலைவர் என்பது இனிமேல் பட்டி தொட்டியெல்லாம் பரவுவதற்கு இந்த புத்தக வெளியீடு விழா என்பது ஒரு அடிப்படை காரணமாக இருக்கும். இளைஞர்களுக்கு இது ஒரு ambedkar தாழ்த்தப்பட்ட மக்களின் தலைவர் என்ற போக்கு நீங்கி இனி அனைவருக்குமான தலைவர் என்பது இது உலக வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது, வரவேற்க வேண்டியது.
நாங்கள் வந்து இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வந்த காரணம், நாங்கள் சென்னை கிழக்கு மாவட்டம் சேர்ந்த தமிழக வெற்றி கழக சார்ந்தவர்கள். தளபதி அவர்களுடைய மாநாடு முடிந்து முதல் ஒரு மேடை இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு தளபதியோடைய பேச்சை கேட்கறதுக்கோசம் ஆர்வமாக நாங்கள் வந்திருக்கோம். அவர் பேசின உரைகள் மன நிறைவும், அதே சமயத்தில் ambedkar உரிமை கொண்டாடுற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நல்ல ஒரு பதிலாக கொடுத்தாரு. ambedkar இசம் இதில் வந்து எல்லாருக்கும் புதுமான ஒருத்தருன்றதை வந்து தளபதி அவர்கள் அவரோட பேச்சில் வந்து நிரூபிச்சிருக்காரு.
கண்டிப்பாக மக்கள் மேல அன்பும் பற்றும் இருக்க ஆட்சியாளர் வர வேண்டும் என்று சொல்றாரு. வெறும் அவங்க குடும்பத்து மேல மட்டும் பற்று இல்லாம மக்கள் மேல ஒரு நல்ல அரசாங்கம் வைக்கணுன்ற ஒரு இது வந்து அவர் முன் வச்சிருக்காரு. கண்டிப்பா அதுக்கான மக்கள் வந்து 2006 அவங்களோட வாக்களி தெரிவிப்பாங்க நமக்கு.
உண்மையை தான் பேசுறாரு அவரு.
ஓகே.
ஏன்னா வந்துட்டு நிறைய விஷயம் நான் வந்துட்டு எல்லாமே தப்புன்னு சொல்ல வரல, ஒரு சில விஷயம் அவங்க கிட்ட தப்பா இருக்கிறதுனால தான் அவர் தப்புன்னு சொல்றாரு. நம்ம தப்பு இல்லாத விஷயத்த நம்ம யாரும் எடுத்து சொல்ல போறது கிடையாது.
ஓகே.
அது கரெக்டா இருந்தா நம்ம ஏன் சொல்ல போறோம்? அது இல்லைன்றதுனால அவர் இல்லைன்றது சொல்றாரு. அதெல்லாம் இவர் வந்தாருன்னா கண்டிப்பா ஃபுல்ஃபில் பண்ணுவாருன்ற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்கு.
ஓகே.
அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். 2026 டிவிக்கு ஆட்சி கண்டிப்பா அமையும்.
கண்டிப்பா. ஓகே.
இப்போ அவர் பேசுறது வந்து இல்லை சார், இன்னும் ஒரு டேரெக்டாக ஒன்றும் பேசணும் சார். இதுக்கப்புறம் 26 இப்போ தலைவரோட ஷூட்டிங் முடிஞ்ச அப்புறமா ஜனவரிக்கு மேலே எங்களோட ஃபயராக இருக்கும் சார். எங்களோட வேலை வந்து ரொம்ப வேகமாக இருக்கும். நீங்கள் இதுக்கப்புறம் நியூஸ், நம்ம நியூஸ் ஃபுல்லாக நம்ம தான் இருக்க போகிறோம். தொல்லை தள்ள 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 நம்ம தான் வர போகிறோம். இங்கே அங்கேருந்து எங்களோட எலெக்ஷனோட கேம்பெயின் ஸ்டார்ட் ஆகிடும் சார். ஜனவரிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும் 26க்கு. அப்புறம் பார்த்துக்கலாம் இவங்க என்ன பண்ணுறாங்க.
நன்றி.
நன்றி, thank you.
இன்னொரு பெரும்பாலான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து அவர் ஆட்சி, அதாவது இந்த அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமே பெருசா வந்து மக்களிடையில வந்து அவர் வரல, எப்பவுமே வந்து கட்சி ஆஃபீஸ்ல வச்சு தான் எல்லா விஷயங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு, அதாவது முழு முழு நேர அரசியல்வாதியா இன்னும் ஆகலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதை பத்தின
ஆமாம், அது உண்மை தானே. அது வந்து இப்போ தானே உங்களுக்கு இப்போ நீங்கள் எனக்கு தெரிஞ்சு விஜயகாந்த் சார் ஆரம்பித்தப்போ அப்படி தான் இருந்தது. அவரே ஒரு 15 வருஷம் கழிச்சு தான் ஆரம்பித்தார். அதேமாரி தான் இவரும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்டெப் எடுக்க முடியும். எல்லாருக்குமே அனுபவம் வரணும்ல. எடுத்த உடனே இப்போ உடனே பெருசு பெருசாக பண்ண முடியாதுல்ல. கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்கஷன் பண்ணி பண்ணி தானே வருவாங்க. அதெல்லாம் நிறையா இது இருக்குது. உடனே நம்ம எதுவுமே எதிர்பார்த்து கருத்து சொல்ல முடியாது. நாலு வாக்கில் அதெல்லாம் ஒன்று ஒன்றா சரியாகணுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
இல்லை, நிகழ்ச்சின்றது இன்னைக்கு அவர், அதாவது எங்களோட தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட அண்ணல் ambedkar ஓட நூல் வெளியீட்டு விழாவை அனைவருக்குமான தலைவராக இருக்கிற தளபதியால் பொற்கரங்களை வெளியிட்டிருக்காங்க. இதுல இருந்து எப்பயுமே சமத்துவம் சகோதரத்துவம் தான் தளபதியும் விரும்புறாரு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொன்ன ஒரு தலைவன் இன்று எல்லாருக்குமான தலைவனாக ambedkar ஐ ஏற்றுக்கொண்டு நீ ஜாதி மத வேறுபாடுகளை ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்துக்குள்ள ஒதுக்கி வைக்காம அவர் எல்லோருக்குமான தலைவராக இன்னைக்கு இதை வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு புதிய அத்தியாயம் மாதிரி தான் வரலாற்றில் இந்த நிகழ்ச்சி நிச்சயமா இடம்பெறும்.